கிருஷ்ணகிரி மாவட்டம் கம்மம்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கோட்டாவூர் கிராமத்தில் இரண்டாம் ஆண்டு விடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விடும் திருவிழா மற்றும் விடும் திருவிழா தீவிரமடைந்துள்ளது இந்த நிலையில் கிருஷ்ணகிரி கம்மம்பள்ளி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட கோட்டாவூர் கிராமத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி இரண்டாம் ஆண்டு மாபெரும் விடும் திருவிழா நடைபெற்றது இவ்விழாவில் பர்கூர் மத்தூர் வேப்பனப்பள்ளி குருநாயனப்பள்ளி வரட்னப்பள்ளி கந்திக்குப்பம் திருப்பத்தூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து கன்றுகள் பங்கேற்றிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கன்று விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து கன்றுகளும் வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டது பின்னர் ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது இதில் நூறு மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரிவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பரிசுகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது இந்த காற்றுவிடும் விழாவினை ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தாட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த காறுவிடும் விழாவினை கோட்டாவூர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் கோடயா ஹரிசை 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 லட்டு வைன வலகா இந்த வெனத்து நெனத்து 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 ஒடி ஒரு மொனிக்கை நெனத்து நெனத்து ஆமா அந்த நெனத்து நெனத்து அந்த நெனத்து நெனத்து ஆசமான ஆடுற மாரயா ஹரிசை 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 அந்த நெனத்து நெனத்து அந்த நெனத்து நெனத்து ஆசமான